தமிழகம் முழுவதும் சில நாட்களாக கோடை மழை பெய்து வருகிறது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம், அவிநாசி உள்ளிட்ட சில இடங்களில் கடந்த வாரம் சூறைக்காற்றுடன் பெய்த மழைக்கு பல ஆயிரம் ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த வாழை மரங்கள் காற்றுக்கு சாய்ந்தன. தேர்தல் நடத்தை விதியை காரணம் காட்டி சூறைக்காற்றுக்கு விழுந்த வாழை மரங்களுக்கு இழப்பீடு வழங்கும் நடைமுறையை பின்பற்ற வருவாய்த்துறை அதிகாரிகள் முன்வருவது இல்லை என்று விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். +2 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்ற 43 மாணவர்களுக்கும் 100% தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் பாராட்டு விழா நடத்தப்பட உள்ளதாக தமிழக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. எப்போதும் இல்லாத வகையில் இந்த ஆண்டு 1761 பள்ளிகள் 100% தேர்ச்சியை பெற்றுள்ளன. எனவே 100% தேர்ச்சி பெற்ற பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் தமிழில் 100 மதிப்பெண் பெற்ற அரசு பள்ளிகளின் 43 மாணவர்களுக்கு சென்னையில் பாராட்டு விழா நடத்தப்பட உள்ளதாகவும், ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருந்து குறைந்த தேர்ச்சி விகிதம் பெற்ற 5 தலைமை ஆசிரியர்கள் அழைக்கப்பட்டு அவர்களுக்கு உரிய அறிவுரை வழங்குவதுடன் 100% எட்டிய தலைமை ஆசிரியர்களுடன் கருத்து பரிமாற்றம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் பள்ளிக் கல்வித்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் குற்றவாளிகளுடன் கைகோர்த்து இருப்பதாக சந்தேகிக்கப்படும் போலீசாரை கண்காணிக்க நேர்மையான அதிகாரிகள் கொண்ட உயர்நிலை ரகசிய குழுவை அமைக்க தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2022-23 நிதியாண்டிற்கான மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் வரவு செலவு விவரம் ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டு உள்ளது. அதை மக்களின் பார்வைக்கு வெளியிட்ட பின் சமர்ப்பிக்குமாறு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி கடந்த நிதியாண்டில் மின் கட்டணம் வாயிலாக 60,505 கோடி ரூபாய், மானியம் நிலுவை 1,776 கோடி ரூபாய், இதர வருவாய் 5,398 கோடி ரூபாய், தமிழக அரசின் மானியம் 12,688 கோடி ரூபாய் என மொத்தம் 80,367 கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது. செலவுகளை பொறுத்தவரை அதிக அளவாக மின் கொள்முதல் மற்றும் வழித்தடத்திற்கு 51,460 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. மின் உற்பத்திக்கு 22,407 கோடி ரூபாய், கடன்களுக்கான வட்டிக்கு 6,359 கோடி ரூபாய், இயக்கம் மற்றும் பராமரிப்புக்கு 10,701 கோடி ரூபாய் என மொத்தம் 94,178 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளதாகவும், வரவை விட செலவு அதிகம் இருப்பதால் 13,811 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிவகங்கை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலக கண்காணிப்பாளராக பணிபுரிந்த சரவணன் தன் தாய் அரசு பணியில் இருந்ததை மறைத்தும் சிறுவயதில் அவர் கைவிட்டு சென்றதாக கூறியும் 1989ஆம் ஆண்டு கருணை பணி நியமனம் பெற்றதாக கூறப்படுகிறது. இதனால் ஓய்வு பெறும் நாளில் அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இதை ரத்து செய்ய கோரி உயர்நீதிமன்றத்தில் சரவணன் மனு தாக்கல் செய்தார். மனுவை நீதிபதி RN Manjula விசாரித்தார். அப்போது அரசு தரப்பாக மோசடியாக வேலை பெற்ற நபருக்கு ஆதரவாக பள்ளிக் கல்வித்துறை செயல்பட முடியாது என்று அரசு தரப்பில் வாதிடப்பட்டது. ஆனால் நீதிபதி பணிக்காலத்தை நிறைவு செய்ய மனுதாரரை அனுமதித்த பின் வேலைவாய்ப்பு பெறுவதில் உண்மைகளை மறைத்துவிட்டதாக கூறி சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். ஓய்வு பெறும் தேதியில் சஸ்பெண்ட் செய்தால் மனவேதனையை தரும். அதுபோல் வேறு எந்த மாதிரியான மனவேதனையும் இருக்க முடியாது. சஸ்பெண்ட் உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது. அனைத்து பலன்களுடன் மனுதாரரை ஓய்வு பெற அனுமதிக்க வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டார். இந்திய கடல் எல்லையில் 14 இலங்கை மீனவர்கள் அனுமதி இல்லாமல் எல்லை தாண்டி மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அவர்களை கடலோர காவல் படையினர் கைது செய்து 5 படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. பின்னர் இலங்கை மீனவர்கள் நாகப்பட்டினம் கடலோர பாதுகாப்பு குழும போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். திரைப்பட பாடகி சுசித்ராவின் முன்னாள் கணவர் பட்டியலின பெண்கள் குறித்து திரைப்பட பாடகி சுசித்ராவின் முன்னாள் கணவர் நடிகர் கார்த்திக் குமார் பேசியதாக வெளியான ஆடியோ குறித்து விசாரித்து நடவடிக்கை எடுக்க தேசிய பட்டியலின ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. போதைப் பொருட்களுக்கு எதிராக தமிழக அரசு எடுக்கும் நடவடிக்கைகள் குறித்து தலைமை செயலகத்தில் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் stalin ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனையில் தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா, DGP Shankar Jiwal, commissioner Sandeep Rai Rathore உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது போதைப் பொருள் நடமாட்டம் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. stalin கேட்டறிந்தார். கூட்டத்தில் stalin பேசும்போது போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும், போதைப்பொருள் விற்பவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும், இதுவரை எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை விட இன்னும் அதிகமாக கண்காணித்து போதைப்பொருள் கடத்தி வருபவர்களை கைது செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. stalin அறிவுறுத்தியுள்ளார். மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி சந்தர்ப்பவாத அரசியல்வாதி என்று அம்மாநில காங்கிரஸ் தலைவர் அதிர் ரஞ்சன் சௌத்ரி விமர்சனம் செய்துள்ளார். இண்டி கூட்டணி ஆட்சி அமைத்தால் திரிணாமுல் காங்கிரஸ் வெளியிலிருந்து ஆதரவளிக்கும் என்று மம்தா பானர்ஜி கூறியிருந்த நிலையில் காங்கிரஸ் மக்களவை குழு தலைவர் அதிர் ரஞ்சன் இவ்வாறு விமர்சித்துள்ளார். இண்டி கூட்டணியில் தொடர்ந்தாலும் மேற்கு வங்கத்தில் தனித்து போட்டியிடும் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி இண்டி கூட்டணி தலைவர்களை தொடர்ந்து கடுமையாக விமர்சித்து வருகிறார்.